அத்தியாயம் நாநூற்று நாற்பத்திரண்டு தந்திரமும் பரஸ்பர அழிவும் பாகம் மூன்று. குகையினுள் நுழைந்ததும் ஆண்ட்ரோமாலியஸ் சுற்றியிருந்த ஒளி மங்குவதை உணர்ந்தான். ஆனால் குகையின் ஆழத்தில் ஒரு மங்கலான ஒளி இருப்பதை அவனால் தெளிவாக உணர முடிந்தது. ஆனால் இந்த ஒளியின் தோற்றம் ஆண்ட்ரோமாலியஸின் மனதை உறுத்திய பிரச்சினை இல்லை. அவன் காட்டுப்பாம்பு ராஜாவின் உள் மாத்திரையை மீட்டெடுக்க விரும்பினான். அவனுக்கு கடுமையான காயங்கள் ஏற்பட்டிருந்தன. அந்த மாத்திரை இல்லாமல் வலிமை அதிகரிப்பது ஒருபுறம் இருக்க, முழுமையாக குணமடைவது கூட சாத்தியமற்றது. அதனால்தான் காட்டுப்பாம்பு ராஜாவின் இறுதி தாக்குதலால் அவன் ஏமாற்றப்பட்டான். குகையின் ஆழத்திற்குள் செல்வதற்கு முன் இரு உருவங்கள் நின்றன. ஆண்ட்ரோமாலியஸ் பார்த்தபோது அந்த பச்சை நிற உருவம் ஒரு எலும்புக்கூடு, அதன் கண்களில் தீப்பிழம்புகள் எரிவதைக் கண்டு அதிர்ந்தான். அந்த பச்சை எலும்புக்கூடுக்கு அருகில் பிரகாசமாக ஒளிர்ந்த யாட்டிங் நின்றாள். சொல்லப்போனால் இது ஒரு தற்செயல் போல தோன்றியது. யாட்டிங்கும் பதினோராவது புனித காவலரும் இருவருக்கும் முதுகில் ஆறு இறக்கைகள் இருந்தன. ஒன்றாக நிற்கும்போது அவர்கள் ஒரு சிறந்த இணையாகத் தோன்றினர். ஆனால் அவர்களைச் சுற்றியிருந்த ஆற்றல் மிகவும் வலிமையாக இல்லாததால் ஆண்ட்ரோமாலியஸ் நிம்மதி அடைந்தான். ஒரே பார்வையில் யாட்டிங்கின் கைகளில் உள் மாத்திரை இருப்பதை அவன் கண்டான். அதை திருப்பிக் கொடு, உங்கள் உடல்களை அப்படியே வைத்திருக்கலாம் என்று ஆண்ட்ரோமாலியஸ் கோபமாக கத்தினான். அவனது முதுகில் இருந்து கருஞ்சிவப்பு ரத்தம் தொடர்ந்து சொட்டிக்கொண்டிருந்தது. யாட்டிங் புன்னகைத்து தன் கையை உயர்த்தி ஒரு வெள்ளை ஒளிக்கீற்றை ஆண்ட்ரோமாலியஸை நோக்கி எறிந்தாள். அவன் அதை தடுக்க முயன்றான். ஆனால் அந்த மென்மையான வெள்ளை ஒளிக்கு தாக்குதல் தன்மை இல்லாததால் அவ்வாறு தடுக்க முடியவில்லை. பாம்பு பேய் கடவுளான அவன் ஏதோ ஒன்றால் கட்டப்பட்டது போல உணர்ந்தான். பின்னால் திரும்பியபோது இரு தங்க நிற உருவங்கள் அங்கு நிற்பதைக் கண்டான். இதற்கிடையில் ஹாவ்யூவின் பெரிய பின்பகுதி குகையின் நுழைவை இறுக மூடியிருந்தது. அளவை பொறுத்தவரை ஆண்ட்ரோமாலியஸ் பேய் கடவுள் மாற்றத்தை பயன்படுத்தாமல் ஹாவ்யூவை விட மிகவும் சிறியவனாக இருந்தான். அவனது உயரம் ஐந்து மீட்டருக்கு மேல் இருந்தாலும் மூன்று மீட்டர் விட்டமுள்ள இந்த குகையில் அவனால் தடையின்றி நகர முடிந்தது. ஆனால் மிகப்பெரிய உருவமுள்ள ஹாவ்யூவால் உள்ளே நுழைய முடியவில்லை. எனவே நுழைவை மூடுவது அவனுக்கு மிகச் சிறந்த பணியாக இருந்தது. லாங் ஹாவ்சென் பாம்பு பேய் கடவுளை குகைக்குள் இழுத்து அவனை எதிர்க்க ஒரு எளிய காரணம் இருந்தது. ஆண்ட்ரோமாலியஸை அவனது பேய் கடவுள் தூணிலிருந்து விலக்கி வைப்பது. பேய் கடவுள் தூண் ஒரு பேய் கடவுளுக்கு வழங்கக்கூடிய பெருக்கத்தை லாங் ஹாவ்சென் தெளிவாக பார்த்திருந்தான். அதன் மகத்தான பயன்பாடு எட்டாவது நிலையில் இருந்த ஆண்ட்ரோமாலியஸை ஒன்பதாவது நிலையில் இருந்த காட்டு பாம்பு ராஜாவை கொல்ல வைத்தது. இதிலிருந்து இந்த பெருக்கத்தின் பயங்கரத்தை ஒருவர் எளிதாக கற்பனை செய்யலாம். பாம்பு பேய் கடவுள் ஏற்கனவே தனது திறன்களை தீர்த்துவிட்டதாக லாங் ஹாவ்சென் ஊகித்தாலும் அவன் பந்தயம் வைக்க துணியவில்லை, முடியவும் இல்லை. இதனால் மிகவும் எச்சரிக்கையாக ஆண்ட்ரோமாலியஸை இங்கு இழுத்து வந்தான். அவன் தனது தூணுக்கு அருகில் செல்லாமல் இருக்க. தூரம் மிகவும் அதிகமாக இல்லாவிட்டாலும் பேய் கடவுள் தூணுக்கு அருகில் அவனை எதிர்ப்பதை விட இது மிகவும் சிறந்தது.
ஆண்ட்ரோமாலியஸ் லாங் ஹாப்சனின் திட்டத்தை ஒரே பார்வையில் புரிந்து கொண்டான். தனது முடிவுகளை எடுத்தான். இந்த கவசம் அணிந்த மனித இளைஞன் ஆண்ட்ரோமாலியஸின் உணர்வுகளில் ஏழாவது நிலையில் மட்டுமே இருப்பதாகத் தோன்றினான். ஆனால் ஏனோ முதல் முறையாக லாங் ஹாப்சனை பார்த்தபோது அவனது இதயம் பெரும் வலியை உணர்ந்தது, ஒரு அச்சுறுத்தும் முன்னறிவிப்பின் அறிகுறியாக. சிறு லாபத்தை துரத்தி ஆபத்தில் விழுந்ததால், காட்டுப்பாம்பு ராஜாவை கொல்ல தனது முழு வலிமையையும் பயன்படுத்தியதால் இங்கு மனிதர்களை சந்திப்பான் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. இவன் ஒரு மனித நைட் ஆக இருக்க வேண்டும். லாங் ஹாப்சனைச் சுற்றிய ஒளி உறுப்பு மிகவும் தூய்மையாக இருந்தது. இந்த நேரத்தில் லாங் ஹாப்சன் எந்தவித தயக்கமும் காட்டவில்லை. இடது கையில் ஒளியின் மலர், வலது கையில் ஒளியின் தேவியின் ஆரியாவுடன் அவற்றை தரையை நோக்கி சுட்டிக்காட்டி ஆண்ட்ரோமாலியஸை குளிர்ந்த பார்வையுடன் பார்த்தான். ஒரு கூர்மையான வாள் உணர்வு மங்கலாக அவனைச் சுற்றி தெரிந்தது. லாங் ஹாப்சன் அசையாமல் இருந்தாலும் ஆண்ட்ரோமாலியஸுக்கு அச்சமும் பதற்றமும் ஏற்பட்டது. லாங் ஹாப்சன் ஒரு கூர்மையான வாளாக இருப்பது போல. இந்த கூர்மை தனது வெளிப்புற ஆன்மீக ஆற்றலால் தடுக்க முடியாது என்பதில் அவன் முழுமையாக உறுதியாக இருந்தான். இது அவன் காயமடைவதற்கு முன்பு இருந்திருந்தால் ஆண்ட்ரோமாலியஸ் லாங்ஹாப்சனை ஒரு அச்சுறுத்தலாக கூட கருதியிருக்க மாட்டான். அவனது பார்வையில் இந்த நிலையிலான எதிரியை தனது ஆன்மீக ஆற்றலின் மிகுதியான ஆதிக்கத்தால் நசுக்கிவிடலாம். ஆனால் இப்போது நிலைமை வேறு. அவனது காயம் மரணத்திற்கு வழிவகுக்க கூடியது. மேலும் அவனால் பேய் கடவுள் மாற்றத்தை பயன்படுத்த முடியவில்லை. இது அவனது தற்போதைய வலிமையை ஆறில் ஒரு பங்காக குறைத்தது. இப்படியான ஒரு மனித நைட்டை எதிர்கொள்ளும்போது அவனுக்கு எப்படி பெரும் அழுத்தம் ஏற்படாமல் இருக்கும்? மனிதனே, நீ எப்படி இங்கு வந்தாய்? ஆண்ட்ரோமாலியஸ் தனது கேள்வி குழந்தைத்தனமாக இருக்கலாம் என்று அறிந்திருந்தான். ஆனால் கேட்காமல் இருக்க முடியவில்லை. இது மிகவும் விசித்திரமாக இருந்தது. அவனது உணர்வுகள் மூலம் இவனை சிறிதும் கண்டறியவில்லை. மேலும் இந்த மனிதனின் தோன்றிய நேரமும் மிகச் சரியாக இருந்தது. லாங் ஹாப்சன் ஒரு அலட்சியமான புன்னகையை காட்டினான். ஏய் பாம்பு பேய் கடவுள் ஆண்ட்ரோமாலியஸ், இது ஒரு தற்செயல் என்று சொன்னால் நம்புவாயா? உண்மையில் இது அதிர்ஷ்டம்தான், அல்லது வானத்தின் பரிசு என்று கூட சொல்லலாம். நீ காட்டு பாம்பு ராஜாவுடன் மோதிக்கொண்டிருந்தபோது உன்னை சந்தித்தோம். இந்த நாளில், இந்த இடத்தில், இது உனது கல்லறையாக போகிறது. பேசிக்கொண்டிருக்கும்போதே லாங் ஹாப்சன் ஆண்ட்ரோமாலியஸுக்கு காயங்களை குணப்படுத்த நேரம் கொடுக்கவில்லை. அவனது இடது கால் முன்னோக்கி ஒரு பாய்ச்சல் எடுத்து கையில் இருந்த ஒளியின் தேவியின் ஆரியா ஆண்ட்ரோமாலியஸை நோக்கி வெட்டியது. ஒரு வெற்றிடமான வாள் உணர்வு திடீரென ஒருங்கிணைந்தது. ஆபாவுக்கு எதிராக இருந்தபோது போலல்லாமல் இது ஆழமற்ற வெறுமையாகத் தோன்றவில்லை. ஆனால் பரந்து விரிந்து ஒரு ஆதிக்கமான தோரணையுடன் முன்னேறியது. வழியில் மலைகளை வெட்டி நீரை உலர வைப்பது, இவைதான் லாங் ஹாப்சனின் வாள் வெட்டில் இருந்த உணர்வின் கொள்கைகள். ஆண்ட்ரோமாலியஸின் கையில் ஆயுதம் கூட இல்லை. காட்டு பாம்பு ராஜாவின் தலையை துளைத்த அவனது இரு பாம்பு ஈட்டிகள் இன்னும் அவனது உடலில் இருந்தன.
ஒரு குறைவான கர்ஜனையுடன் ஆண்ட்ரோமாலியஸ் தனது வலது முஷ்டியை முன்னோக்கி அசைத்து சுழலும் இருள் உறுப்பின் வலுவான வெடிப்பை வெளியிட்டான். அது ஒரு கருந்துளை போல மாறி வலிமையான இருள் உறுப்பு ஏற்ற இறக்கங்களுடன் லாங் ஹாப்சனை நோக்கி நேரடியாகச் சென்றது. இந்த நேரத்தில் மேலும் பேசுவது பயனற்றது. எதிரியை கொல்வது மட்டுமே வெளியேறும் ஒரே வழி. எனவே ஆண்ட்ரோமாலியஸ் ஆபத்தை எடுக்க முடிவு செய்தான். ஆனால் இந்த கணத்தில் அவனது முதுகில் ஒரு கூர்மையான தாக்குதல் வந்து முன்பு இருந்த காயத்தை துளைத்தது. புனித ஆன்மீக அடுப்பின் ஈர்ப்பு விளைவால் ஆண்ட்ரோமாலியஸ் ஈர்க்கப்பட்டதால் அவனால் லாங் ஹாப்சனை மட்டுமே இலக்காக கொள்ள முடிந்தது, வேறு வழியில்லை. ஆனால் வேறு தேர்வு இருந்தாலும் இந்த நைட் மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்பதால் அவனை தேர்ந்தெடுத்திருப்பான். ஒரு விசித்திரமான பாப் ஒலி எழுந்தது. லாங் ஹாப்சனின் முழு உடலும் பிரகாசமான ஒளியில் வெடித்தது. அவன் சற்று பின்வாங்கினான். ஆனால் ஆண்ட்ரோமாலியஸின் முஷ்டியிலிருந்து வந்த கருப்புச் சுழல் வெட்டப்பட்டு ஆண்ட்ரோமாலியஸின் உடலும் அதனால் தள்ளாடியது. இதிலிருந்து ஆண்ட்ரோமாலியஸின் பலவீனமான நிலை மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டது. பத்தாவது புனித காவலர் ஒரு மின்னல் வேகத்தில் தாக்கினான். பச்சை மின்சார ஒளியாகத் தோன்றி ஆண்ட்ரோமாலியஸை நோக்கி வெடித்தான். அவனது இரு குத்துவாளிகள் ஆண்ட்ரோமாலியஸின் முதுகில் இருந்த வெட்டப்பட்ட இறக்கையை முழுமையாக அறுத்தன. பத்தாவது புனித காவலர் மிகுந்த திறமையை காட்டினான். அந்த இறக்கையை அறுப்பது மட்டுமல்லாமல் முதுகில் இருந்த சில தடிமனான நரம்புகளையும் துளைத்தான். ஒரு கணத்தில் ஆண்ட்ரோமாலியஸின் முதுகில் கருஞ்சிவப்பு இரத்தம் நீரூற்று போல பீரிட்டது. லாங்ஹாப்சன் சற்று பின்வாங்கி உடனடியாக தனது தாக்குதலை மீண்டும் தொடங்கினான். ஒரு கனமான அடியுடனும் ஒரு தாவலுடனும் கண்டனிங் ரிவால்விங் வாளை வெளியிட்டான். அவனது உத்தி ஆண்ட்ரோமாலியஸை முழுமையாக அடக்குவதாக இருந்தது, அவனுக்கு சிறிதும் வாய்ப்பு கொடுக்காமல். இந்த அடியை வெளியிடும்போதே பத்தாவது புனித காவலரின் தாக்குதல் மீண்டும் தொடர்ந்தது, ஆண்ட்ரோமாலியஸின் முதுகை இலக்காக கொண்டு. அவனது நுட்பம் லாங்ஹாப்சனைப் போலவே இருந்தது, ஆனால் எதிரியின் வலிமையை பயன்படுத்தாமல். இது முன்பு மெடூசாக்களை அழிக்க பயன்படுத்திய காற்று நடனம். அது மட்டுமல்ல, சில தங்க நிற நட்சத்திர ஒளிகள் ஒன்று கூடி ஒரு பிரகாசமான ஈட்டியை உருவாக்கின. பின்னால் இருந்து எறியப்பட்ட அது ஆண்ட்ரோமாலியஸின் கழுத்தை இலக்காக கொண்டது. பெரும் அச்சுறுத்தல் ஆண்ட்ரோமாலியஸின் உள்ளார்ந்த திறன்களை தூண்டியது, அவை முழுமையாக வெளிப்படுத்தப்பட்டன. அவன் கடுமையாக காயமடைந்திருந்தாலும் அவன் எப்படியும் எழுபத்து இரண்டு பேய் கடவுள்களில் ஒருவன். இயல்பாகவே அவனுக்கு உயிர்வாழ வலுவான விருப்பம் இருந்தது. ஆழமாக யோசித்து தப்பிப்பது ஒரே வழி என்ற முடிவுக்கு வந்தான். இங்கு இருக்கும் புதையலை இனி கவர முடியாது. வெளியே ஓட முடிந்தால் தனது பல கீழ்ப்படியும் படைகளுடன் மீண்டும் எழுச்சி பெற வாய்ப்பு இருக்கலாம். இந்த எதிரிகள் இங்கே அவனை உண்மையாக நிறுத்தினால் அவனால் ஒருபோதும் வெளியே வர முடியாது.
வானத்தை நோக்கி பார்த்து ஆண்ட்ரோமாலியஸ் ஒரு விசித்திரமான அசைவை செய்தான். ஒரு குதிரை நிலையை எடுத்து கைகளை தரையை நோக்கி வைத்து அவனது உடலில் இருந்து கருஞ்சிவப்பு ஒளி திடீரென வெடித்தது. உடனடியாக ஒரு தீவிரமான கருஞ்சிவப்பு ஒளி பரவி அவனது முழு உடலையும் மூடிய ஒரு தடுப்பை உருவாக்கியது. நன்றாக பார்த்தால் இந்த தடுப்பு பேய் கடவுள் தூணில் இருந்த வடிவமைப்பை போலவே இருப்பது தெரியும். லாங்ஹாப்சனின் மூவர் குழுவின் தாக்குதல்கள் இந்த தடுப்பில் விழுந்தன. அவை அபரிமிதமான ஆன்மீக ஆற்றல் ஏற்ற இறக்கங்களை கொண்டிருந்தன, ஆனால் அதை உடைக்க வழியில்லை. அவர்கள் நேரடியாக பேய் கடவுள் தூணை தாக்குவது போல உணர்ந்தனர். வெளியில் இருந்த பேய் கடவுள் தூண் ஆண்ட்ரோமாலியஸின் நெருக்கடியை உணர்ந்து லேசாக நடுங்கத் தொடங்கியது. ஒரு கருஞ்சிவப்பு ஒளி அதிலிருந்து பீறிட்டு குகையை பாதுகாக்கும் ஹாவ்யூவை நோக்கி அம்பு போல பாய்ந்தது. சந்தேகமின்றி இந்த கருஞ்சிவப்பு ஒளி ஆண்ட்ரோமாலியஸை காப்பாற்ற வந்தது. அவனது கடைசி உயிர்காக்கும் ஆயுதமாக இருந்தது. இந்த கருஞ்சிவப்பு ஒளியுடன் கலந்தால் அவன் ஒளியால் உறிஞ்சப்பட்டு பேய் கடவுள் தூணுக்குள் மூடப்பட்டு விடுவான். இது மூன்று ஆண்டுகளுக்கு அவனை மூடி வைத்தாலும் குறைந்தபட்சம் அவனை உயிருடன் வைத்திருக்கும். எதிரி லாங்ஹாப்சனின் குழு மட்டுமே இருந்திருந்தால் ஒருவேளை ஆண்ட்ரோமாலியஸ் அவர்களுடன் தனது வழியை பெற்றிருக்கலாம். ஆனால் அவனது துரதிர்ஷ்டத்திற்கு ஹாவ்யூவும் அங்கு இருந்தது. பேய்க்கடவுள் பேரரசரே அஞ்சிய ஹாவ்யூ. பேய்க்கடவுள் தூணில் இருந்து வெளிப்பட்ட ஒளியின் முன் ஹாவ்யூவின் ஐந்து பெரிய தலைகள் திடீரென உயர்ந்தன. அவற்றின் கண்கள் ஒரே மாதிரியான பளபளப்புடன் ஒளிர்ந்தன. இது மிகவும் விசித்திரமான தோற்றம், வெறுப்பு, இருள், மேலும் கோபமும் துக்கமும் நிறைந்தது. அவனது ஐந்து பெரிய தலைகள் உயர்ந்து கோபமான கர்ஜனைகளை வெளியிட்டன. அவற்றின் கண்கள் அனைத்தும் ஊதா நிறமாக மாறின. ஹாவ்யூவின் உடலைச் சுற்றி ஒரு ஊதா ஒளி அலை அலையாக பரவியது. இந்த கணத்தில் அவனது மகிமையும் வலிமையும் இந்த உலகின் அனைத்து உயிரினங்களையும் ஆளும் ஒரு ஆட்சியாளரைப் போல உயர்ந்தது.